போடுறாக்கில.
Ready start one two three.
Hi my all families. இன்னைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, பின்னாடி பேக்ரவுண்டை பார்த்து நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய எப்படி தமிழ்னு பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய பையனுக்கு வந்து பெயர் சூட்டு விழா வந்து இன்னைக்கு நடந்துச்சு. பயங்கரமாக வேற அளவு நடந்துச்சு. நாங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. என்னமா நம்மளுடைய சொந்தக்காரங்க ரொம்ப வேற கூப்பிடலாமே, ஏன்னா நம்ம சொந்தக்காரங்க கூப்பிட்டு பயங்கரமாக வச்சாச்சு. வீடியோவில் ஃபுல்லாக ஒல்லவு ஃபன்னானதெல்லாம் இருக்கும். எப்படின்னா என்ன குட்டிமா, இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் என்னம்மா அதான் இந்தா இருக்குல்ல, இதில் தான் நாங்கள் வந்து பேர் உள்ளே வச்சிருக்கோம்.
நல்ல ஒரு இது, நல்ல ஹாப்பியான மூமெண்ட்ஸ்.
அது வந்து திறக்கும் போது வந்து நீங்கள் வீடியோ வீடியோக்குள்ளே பார்ப்பீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். என்ன குட்டிமா, உனக்கு நீ எப்படி ஃபீல் பண்ணுற?
I'm happy.
I am happy.
எல்லாமே என் காஸ்டியூம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படின்னா அழகா இருந்துச்சு.
அதான் அதே தான் காஸ்டியூம் பயங்கரமாக இருக்கும்.
ஆமா, ஒரே மாதிரி.
நான்
அது இல்லாம எனக்கு மட்டும் கடைசியில பார்த்து எனக்கு டிஃப்ரெண்ட் ஆயிட்டு அப்பா அம்மாவும் ஒரே மாதிரி போட்டாங்க.
நானும் என் பையன் பையனும் ஒரே மாதிரி காஸ்டியூம் ஒயிட்டு ஒயிட்டு போட்டிருப்போம். பயங்கரமாக இருக்கும். இப்போ என் பிள்ளை ட்ரெஸ்ஸை பாருங்கள், வேற லெவலில் நீங்கள் எப்படியும் பார்த்துருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஃபுல் வீடியோ பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்.
யாரு தூக்கம் வருதோ தங்கத்துக்கு?
போட்டு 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 என்னாச்சு? Bye bye good night.
தூக்கம் வருதாம்மா?
கீழே போய் தூங்க போடு.
தூக்கம் வருதாம்மா அம்முக்கு?
பாய் பாய்.
முடிஞ்சு பாரு. ம்.
அக்கா வாங்கக்கா உள்ள. சரி தம்பி, இந்தா அப்படியே உன் கையால அங்க குடு, உங்க அக்காட்ட குடு. ஆ, அப்படியே வாங்கம்மா. சரி அக்கா, உட்காந்து கட்டு வா.
கட்டுனு கட்ட
கட்டுது கட்டுது கட்டு.
இப்படி இதுலயே உட்காரணுமா?
ஆ, உட்காரு.
இல்லை உட்காந்து
அங்கிட்டு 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 போகணும்.
உனக்கு எங்க கையில உட்காந்து கட்ட வசதி இருக்கோ அப்படி உட்காரு.
நம்பு கெட்ட நாள் முன்னாடி நம்பு படி. தூக்கத்தை பாருங்க.
அக்ஷி லக்ஷி உட்காந்துக்கோங்க.
வாங்க சித்தி, வாங்க சித்தி, வாங்க.
பலூன் பார்த்துட்டானா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
உட்காந்துக்கோ உட்காந்து.
நாளைக்கு எட்டு வா.
உட்காந்துக்கோ ரச்சிதா, உட்காந்துக்கோ.
வலது கையில கட்டு பாப்பா.
இவன் அத்தை கட்டு.
பாலா.
பல்சரா பேண்டா இது?
வலது வலது கையில.
இந்தா. பேண்டா பல்சரா?
அடி நல்லா சூம் பண்ணமா கை கையை.
அழகா இருக்கு.
ஏம்மா, அந்த ஒரு ஒண்ணு ரொம்ப இருந்துச்சுன்னா ஒரு ஒரு உதவி எடுத்துரு.
ஏன் ஜெய் பலூன் எடுப்போம்?
என்னதுமா? வாங்க.
பலூனா? இந்த
ஏம்மா, பெருசா இருக்கு.
இடது கையில. ஏக்கா, வலையெல்லாம் போட்ட பிறகு உனக்கு சரியா வந்துடும்.
அது தூக்கத்தை பாரு.
நல்லா தூங்கி அடங்க.
தூங்கியாட்டி செய்யறானே அழுகாம, இல்லைன்னா அவ்வளவுதான்.
குளிச்சோன்னா தூக்கம் வந்துட்டு.
இரு இரு, ஒண்ணும் செய்ய முடியாது.
இதுலயே இதுலயே பொம்மை படம் போடணும் அவன் பேசுது.
ஆமா, ஃபுல்லா தூங்க தான் செய்யறான்.
ஆ, அது பரவாயில்ல, பொம்மை போட்டு விடும்.
அவனுக்கு ஒரே பல்லா.
விளையாடு பல்லோஜி.
ஒரே மீன் கத்திட்டு.
அடுத்து மாமாட்ட
ஓடி எவ்வளவு மாமாங்குதே.
மாமா அழகா சொல்லுவான்.
மாமா எங்க இருக்காம்மா? எங்க இருக்க மாமா? புள்ளையா பல்லு வச்சிருக்காளா?
உள்ள வளையல் போட்டுருவோமா?
ஒரு
நாலு நாள் போடுவோமா? வலது முத வலது கையில போட்டு இடது கையில போடுவோம்.
வேற போடும். வை வை.
வலது அதான் வலது.
ஆ சரி சரி.
அதில் ஒரு மாதிரி
மாதா வளையல் வேணுமாமா?
சரிடா. பல்லு எடுக்காதியா, அவன் பல்லா பல்லான்டாடா.
இந்த கையில போடு முதல்ல.
ஆ நல்லா இருக்கேன்.
மேக்கப் பண்ணியாச்சா? வச்சு குழப்பாதேண்ணா.
வளையல் போடணும் பயங்கரமா ஆயிட்டு.
இது என்னதுக்கா?
அது கையில கட்டுறதுதான்.
அது கையில கட்டுறது அது ஒண்ணுதான் இருக்கு.
இலைய போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க.
ரெண்டு இருக்கு.
போட்டு பிறகு கழட்டிடலாம்.
என்ன தூங்கிட்டே இருக்கா?
அது பேசாம அதை கட்டி விட்டுருக்கலாம் என்ன?
சரி லைட்டாக லைட்டாக மறைக்கலாம்.
இது ரெண்டு இல்லைல்ல, ஒண்ணு தானே இருக்கு.
ஒண்ணுதான் வச்சிருக்கோம் போல.
லைட்டாக இங்கிட்டு போய் இங்கிட்டு போய் திரும்ப லைட்டாக லைட்டாக இங்கிட்டு போய் திரும்ப.
உன் கழுத்துக்கு வந்து தலை கழுத்துக்கு போறது கீழே புடிச்சு திருப்புங்க.
ஏ கை தொடக்கூடாது. ஏ அதான்
கீழே புடிச்சு கீழே புடிச்சு கீழே
என்னது
ஏய்
புடிச்சா
ஆ அதை மட்டும் பிடி. ஆ ஓகே விட்டுரு.
டைட்டா இருக்காமா? அக்கா நாலு நாள் போதும்.
அதை அசால்ட்டாக பிடிக்க ஒன்றும் இல்லை.
என்ன பெரிய பிடிக்க
கையில சுத்தி விட்டா
இங்க வா, அங்க வா, ஆச்சிட்டு வா.
சாக்கு லைட்டாக அடிக்கு, சாக்கு மட்டும் அடி.
இந்த பலூன் பல்லா பல்லா பல்லா.
ஒரு நூலை வச்சு கட்டிடலாம்.
சுதா சுதா, அக்கா பேக்குக்குள்ள மோதிரம் இது இருக்கு, எடுத்து
அது ஏக்கு இங்கே வந்தப்போ
காலுக்கு போடு.
அதே என்ன சொல்றீங்க?
என்னம்மா வா, தூக்கி கட்டுற வா.
பாலுக்கிட்ட போ.
கோட்டு போடலையா தம்பிக்கு?
தாய் கண்ணு தான் கொல்லி கண்ணு.
கோட்டு போடணும், இதுக்கப்புறம் தான் கோட்டு போடாம விட்டுருக்காங்க.
இரு ஒண்ணு சுத்தி போறேன்.
எங்கே இப்பவுமே அவன் இது கோடு
அழகா இருக்கண்ணல்ல, தாய் கண்ணு தான் கொல்லி கண்ணு.
வாங்க வாங்க வாங்க. எங்க போறா இப்போ?
கொல்லி கண்ணு வைக்க கூடாது, கொன்று உன்னை.
தாய் கண்ணெலாம் படாது, அடுத்தவங்க கண்ணு தான் படும்.
தாய்க்குன்னு படாதுன்னு
தாய் கண்ணு.
இது யாரு எடுத்தீங்களோ அவங்க பொண்ணை போடணும்.
சொல்லுங்க தம்பிங்க.
போடு தம்பி போடு.
நீ
நீ போடு, நான் மோதிரம் போட போறேன்.
நீ போடியா? நீ
உனக்கு பயமா இருக்கா?
நீ தான் போடணும்.
நீ கட்டு, நீ கட்டு முதல்ல.
தம்பி பிள்ளை சுத்தி.
பெரிய ஆள் தானே,
தூக்கணும்ல
தூக்கிட்டு
என்னாச்சு?
குண்டிக்கு
என்ன ஓச்சா?
குண்டியே குண்டியே காணும்.
என்ன வேணும்? பலூன் வேணுமா?
குண்டியே இல்லை.
முப்பது நாள் தானே ஆகுதும்மா, இன்னதான் குண்டி வரும். அத்தகாரி அத்தகாரி குண்டி இருந்தா தானே.
ரெண்டு சுத்தா சுத்திட வேண்டியதானக்கா?
ரெண்டு சுத்த சுத்தினா லூசா இருக்கும்.
இப்போ லைட்டாக கட்டு, பிறகு சரி பண்ணிக்கலாம்.
சும்மா அப்படி கட்டிக்கிட்டா
நம்ம கட்டி போட்டு சும்மா இப்போ
அது வெளியே
சும்மா இதுலேயே சும்மா கட்டி விட்டுருமா சொட்ட மாதிரி.
இப்படி இப்படி வா.
இல்லை அநியம் பண்ணுவோமா சீமா கீழே விழுந்துடாத.
ஆ
இது யாருமே கழுத்து.
அது உள்ள போட்டு அப்படியே டைட் பண்ணிடு. ஆ டைட் பண்ணு.
ஆ கட்டி விட்டு.
ஆகாசன் வரலையா கேட்க வாங்கிட்டு?
யாரெல்லாம் போறோம்? மூணு வருமா போறானுவ?
வந்துட்டாங்க.
சுரேஷ் சார்ஜ் போடலையா ஃபோனுக்கு? சார்ஜ் இல்லையா?
அது ஒன்று இது இதாகிட்டு தான் ரெக்கார்ட் ஆகிட்டு தானே இருக்கு.
ஏன் வரேன்னாங்களா?
சார்ஜ் போட
அம்மா, அந்த ஒரு கவர் இருக்கு. ஏன்
ஏய் அப்படி ஆடக்கூடாது.
ஆஹா, அது தங்கம் இல்லையா?
ஏய் இதா
இது இல்லை.
நான் போய் உள்ள வா.
சரி, இனிமே அவ்வளோதான், எடுத்துருங்க. செய்கிறவங்க செய்யுங்க. அது கழுத்துல போட்டு விட்டுருக்காது தம்பி. போ, அங்க போ.
என்ன?
அப்படி அப்படி அப்படி.
கொஞ்சம்
இதுவா? கவரை பாரு.
கையை வச்சிடாம அடிச்சாது யாராவது
சரி, அப்படி காத்துக்குள்ள சொல்லுங்க பேர்.
கை வைக்க மாட்டாங்க.
என்னம்மா
ஆமா, இப்போ தேனுடு, தேனு லேசா ஒரு சுத்து ஒரு சுத்து தேன்.
மைனே இருக்கப்பா. அந்த ஆளு ஊத்து, அங்க சங்கிலே ஊத்தணும்.
தொட்டு வை.
சும்மா தொட்டு க வாயில வைங்க.
சும்மா விரல வச்சு வை.
எதுக்கு சங்கடம்?
கெட்டு போயிருங்க கை வச்சா.
லேசா ஊத்திட்டு சங்குல்.
லேசா வைங்க, நிறைய தொட்டு தொட்டு வச்சுடாதீங்க நாக்குல.
தோலை
லட்சுமா ஐயா உட்காரு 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 உட்காரு. அப்புறம் நீ அங்கே போ.
முழிப்பான் பாரு. நம்மடி. ஏய் இந்தாங்க.
பேர் சொல்லி வைக்கணுமா? லேசா ரெண்டு மூணு மூணு வாட்டி கொஞ்சம் கொஞ்சோண்டு வை.
ஸ்ரீயாம்.
பேராண்டின்னு வை.
வேறாண்டி.
சுரேஷ், நீ சொல்லி வைமா.
ஸ்ரீ ஸ்ரீன்னு வை. ஸ்ரீ
ஸ்ரீ ரியான்
ஸ்ரீரியா.
ஸ்ரீ ஏன் சொல்லுங்க?
வாயிலே நுழைய
ஸ்ரீ ரியான்.
வாயில குடிங்க.
நீ அண்ணன்
சுரேஷ், இந்தா, வை.
நீங்களே.
நீ லேசா ஒரு தடவை தொட்டு வை.
தம்பிக்கு வச்சா நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ஆ, ஸ்ரீரியான்னு சொல்லு.
வேற சொல்லு, வேற சொல்லு.
ஸ்ரீ ரியான் ஸ்ரீ ரியான் ஸ்ரீ ரியான்.
ஆ, அடுத்து நீ வச்சு நீ சொல்லுமா.
அவன் எனக்கு நேரம் அவன் பாட்டு தூங்குறான்.
சரி சரி சரின்னு.
அடுத்து நீ சொல்லு.
என் பிள்ளை எங்க?
அது பலூன் போல. நீ சொல்லு. இப்ப நீ கொடு, அப்பா கை கொடு.
என்ன இருக்கான் பாரு உன் பிள்ளை.
எங்க இருக்கு?
அவன் எவ்வளவு தேனை வச்சாலும் அவன் பாட்டு தூங்கி தூக்க மயக்கத்துல இருக்காது.
முழிக்க மாட்டாங்க பாரு.
அவன் எங்க தலைக்கு ஊத்துனா நல்லா தூங்குவான்.
சரி போதும், இன்னும் நிறைய கொடுத்து சும்மா
மேலுக்கு ஊத்துனா அவ்வளவுதான். நிறைய பிரச்சனை.
தரோம் தரோம், இரு இரு போ.
அந்த பக்கம் சொல்லி. நீ சொல்ல போறியா?
சரி அக்கா, நீ சொல்லு.
சரி,
சொல்லுங்க, ஒருத்தர் வாங்க.
தேன் போதும்.
என்ன சொன்ன நீ?
இல்ல, பேர் அங்க கேக் வெட்டும் போது ஆமா ஏக்கா, தேன் போதும்.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
ஏ வைக்கா போ.
இல்ல இல்ல, இது என்ன
இருக்கட்டு.
வை மைனி, நீங்க ரெண்டு பேரும் வைங்க. ஏன் மைனி வைங்க
பேர சொல்லுங்க.
போ போ.
வைங்க.
ஏய்,
நீ வைக்காட்டு
என்ன கீழே பூட்டிட்டீங்களா கதவை?
நீ சொல்லலையா?
ஆ வைங்க, சொல்லுங்க.
கீழே கீழே அங்க. ஐயோ, யாரும் மாட்டுக்கிறாங்க, யாரும் மாட்டுக்காங்க.
வைக்க வைக்கவா வைங்க, அப்படி எல்லாரும் சொல்லுங்க.
தேன் இப்ப வாய்க்குள்ளே தான் இருக்கும்.
எல்லாம் உடைச்சிட்டு இருக்க யாரு?
தேன் நிறைய கொடுக்கலாமா?
கையில வராம அப்படி
சொல்லு.
ஆனா இழுக்கக்கூடாது.
ஏ, வா, வா.
கொடுத்தாச்சு தம்பி.
சும்மா அப்படி கையில வச்சு
சும்மா
அவன் கடைக்காரன் திறந்து வைக்க வைக்க சொன்னான்.
லேசா லேசா வை.
இரு, இரு, பையா.
சிரியா சிரியா.
ஸ்ரீரியாங்க. லூசு.
ஏ, வை, கண்ணை வை.
இதுல ஸ்ரீயான்னா இருக்கு.
சித்தப்பா.
பேர்ல.
பாப்பா வா.
என்ன பேரு? என்ன பேரு
ஸ்ரீரியா.
ரியான், ரியான்.
தம்பி தம்பி கண்ணத்தை மட்டும்
அவ்வளவுதானா? கொடுத்தாச்சா, ஏம்மா?
சரி ஏம்மா, வாங்க, கேக் வெட்டுவோம் நேரம்.
ஆ. ஆ, சரி.
சரி எந்திரிங்க.
சைடுல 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 வை.
சும்மா இருங்க, போங்க.
லட்சுமா வந்துருங்க. கேக் வெட்டின பிறகு போவோமே. குஞ்சம் நீங்க வா.
ஏக்கா, ஏக்கா.
கேக் வெட்டிட்டு
இரு, அவங்க மு- முக்கியமான போட்டுட்டு இருக்காங்க, எடுக்க வேண்டாமா?
பிடிக்கணுமா கை?
இந்தா நீ போடுமா.
ஏ ரெண்டு ரூம் வந்துட்டாங்க, நான் போடுறேன்.
ரெண்டு பேரும் நீ போட்டு நான் போட்டு கிளம்பிட்டாக்க. என்ன என்ன மரியாதை?
அது எனக்குனே நான் பாடு தூங்குறாவோ.
அல்ல கை தூக்குங்க.
தூங்குறானே அது வரைக்கும்.
ஆமா, கையில வச்சா நல்லா தூங்குவோம்.
இல்லைன்னா அழுதுட்டே இருப்பான்.
நம்மடி சூப்பரா இருக்கே.
ஏய், இப்ப இல்லம்மா.
கையோடி வருதோ?
ஏம்மா ஒரு நூல் எடுத்து மொத்தமா
ஏன்னா போட்டோ எடுத்தானே கழட்டி இருப்போம்.
நூலை வச்சு
எங்க இருந்து இழுக்கான் பாரு.
சேதுல உருவிட்டானே. இவன் இந்த நூல்லாம் செட் ஆகாது பே.
அத்தக்காரி சேர்ந்து உருட்டு, அதான் நல்லது.
மூணு சேர்த்து கட்டி விடுங்க. அந்த கையில உள்ள அதையும் சேர்த்து கட்டி
பூ கட்டுறதுனால அங்க கீழே கிடக்குக்கா.
இல்ல அந்த டிராயர் இருக்குல்ல.
எங்க இருக்கு?
அந்த கட்டிட்டாமா அவ.
அது வெளிய வெளில தெரியும்ல இது.
லைட்டா கட்டினா போதும், பிறகு பாத்துக்கலாம்.
இதே போதும், இதே போதும்.
போதும் அப்பனா.
போதும் மாதிரி.
அவன்தான் மண்டே.
ஆமா.
தன்னால உடையும் அது பாட்டுக்கு.
என்னெல்லாம் இப்படி எடுத்தியா?
ம்.
கவருக்கு எடு, நீ ட்ரெஸ்ஸை கொடுத்துரு கையில. இங்க வா.
நூல் வேணும்.
அப்ப நீ இதை போட்டோ எடு, நானும் சங்கீதா சேர்ந்து.
நீ கூட நான்
அப்படியா? என்னோடது எங்க கவரு?
சும்மா போட்டு கலட்டுங்க. மணி மணி ஆகுதுல்ல. அத்தகாரி போட்டோ போய் போட்டோ
போட்டுட்டு கலட்டியாச்சு. அது வீடியோல இருக்கும்.
ஆமா, அவ்வளவுதான்.
ஆ, எடுத்து.
சும்மா போட்டு கலட்டுங்கப்பா இப்போ. ரெட்டியா போடு, ரெட்டியா போடு. அது அப்பமே
காலைல கையில போட்டு பார்த்துட்டு சுத்தி இருக்கலாம்ல.
சங்கீதா
வாங்கிட்டு வாங்க. தம்பிக்கு மருமனுக்கு ஏன்டா கேக்கிய? எப்படி?
ஏன் எடுத்துட்டேன். ஆ.
சங்கீதா இது எடு.
இந்தா பாலா.
அப்பாட்ட சூட்டடாம இருந்தா உங்களுக்கு பெரிய கேக்கு மிக்கி மவுஸ் கண்ணு.
இது அப்படியே இந்த இந்த இதுல போட்டு வளையல கட்டி வளையல்ல போட்டு. மாமனார் பெரிய மருமகன் கட்டானா உடம்பெல்லாம் நல்லதா இருக்கு. சரி இருக்கட்டும், அப்படி போட்டுரு. இந்தா.
அடி போட்டு சும்மா இரு, அடி சும்மா போட்டு விடுங்க, அடி இருக்கட்டும், கழட்டிடுவாங்க.
நானும் சும்மா போட்டு
வளையல கட்டி போட்டு
லூசா இருக்கும், கழட்டிக்கலாம்.
அடி வேறு இருக்கட்டும்.
ஆமா, அந்த மாதிரி உள்ள விட்டு அப்படியே கட்டி அதுல சேர்த்து அந்த மூணும் சேர்த்து
கட்டி
போட்டது கொஞ்ச நேரம் கழிச்சு
சும்மா எப்படி
பலூன்ல தான் நிப்பான் போய்.
தங்க மயிலு
லூசா லூசா கட்டு.
வாசல்ல எடுத்தாச்சு.
எல்லாத்தையும் எடு, அங்கேயே ஓடிக்கிட்டு இருக்காத, எல்லாம் சுத்தி இருக்கு எடு. கேமராமேன் சரியில்லை. எங்களெல்லாம் எடு. எங்களை பார்த்தா ஆளை தெரியலையோ? குத்துனா சின்ன சின்ன குட்டிகளாம் கிடக்கு, எடு.
முன்னாடி எடுமா.
இரு, இரு.
கையை கட்டிட்டாலோ? அடி.
நான் கேக் வெட்ட மசில எடுக்கேன்.
இல்ல, நீ எடு, இப்ப எடு.
கேக் வெட்ட மசில.
அது மோதிரம் மோதிரம் போட்டு தந்தா பாரு.
எடுக்கேன்.
வெட்டாம இருக்கலாம். பிள்ளை அசிங்கமா இருக்கு.
ஆமா, இதுல கேவலமா
சொன்னா கேட்க மாட்டேன். போட்டு உடனே கண்ணு எது நூலை கட்டணும். சரி இருக்கட்டும், நல்லா தான் இருக்கு.
வெட்டி விட்டுறத.
கேக் வெட்ட மசாலா எடுக்கமா?
கேக் வெட்ட எல்லாரும் கவனம்.
விட்டு விட்டு அப்படியே இருக்கட்டும்.
தூக்கி கேக் கட்டிடும்.
போட்டு போடாம விட்டாச்சு.
ஓ, பேர் இப்படி எழுதிட்டாங்களோ?
ஆமா, ஏன்னா இங்க வச்ச அந்த படம் வேணும்.
ம்.
Mickey Mouse.
பண்ணிட்டேன்.
திறந்துடுவியாம்மா?
இல்ல, லைட் வச்சு இருக்கேன். அது
திறக்கியா?
ம், இரு இரு.
ஆ.
Ready start one two three.
நான் முழிக்காரு.
இப்பதான் முழிக்கான்.
இப்பவும் முழிக்கல.
இப்போ முழிக்கலையா? ஒரே தூக்கம் தான்.
அப்படியே அப்படியே கேக் வெட்டிடும்.
தம்பி, வாயில தூக்கி வை. சுரேஷ், வாயில தூக்கி வை.
ஆ, என்னப்பா?
அதே தூக்கி, ஆ, அப்படி, அப்படி விட்டுரு. ஆ, ரைட். சரி, அப்படியே, அப்படியே விட்டுரு, ஆ, ரைட்.
சரி வாங்க.
ஆ, சூப்பர். இது, இது, இந்த பேரு
ஸ்ரீ ரியான். ரியான்.
ஸ்ரீ முகானா.
Ryan Ryan.
Ryan.
அப்படியே கேமரா போட்டு வை,
ஸ்ரீ ரியானா.
அப்படியே கூட நான் எடுத்து
நான் கேமரா எடுக்க.
அப்ப ஓடிடுல, பக்கத்துல அடிச்சு விடல, பக்கத்துல அடிச்சு விட்டுரு.
ஸ்ரீராம்.
அங்க ஒரு ஆள் கேமராமேன் ஆயிட்டாவ போல.
ரெடியா? அம்மா.
சுரேஷ் கீழ.
இந்த எடுத்துட்டேன் பிள்ளை. நிசாந்தே, நிசாந்தே, இங்க போய். ஆ, ரைட். பல்ல எடுத்துக்கோ. உனக்கு இவ்வளவு பொருள் இருக்கு, எடுத்துக்கோ. அப்படியே எடு. அப்படியே உள்ள வாங்க எல்லாரும்.
எல்லாரும் உள்ள போய் நில்லுங்க. போட்டு போட்டு எல்லாம் உள்ள போங்க.
நீ போ,
போ செங்கி, நல்லா உள்ள நில்லுங்க.
இங்க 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 அங்க போமா.
ஏனே உள்ள போ. அப்புறம் நீ ஏனே ஏனே, அப்புறம் எடு, நான் முன்னாடி உள்ள போறேன்.
முன்னாடி வாம்மா, முன்னாடி வா.
நான் தூக்கி எடு.
வா.
நான் அங்கிட்டு போயிட்டானே என்ன?
கூச்ச போடுறா.
போனா அப்பதான் தெரியும்.
அப்பா முன்னாடி வா அனுஸ்ரீ.
செல்வா மணி அங்க சொல்லுவாங்க, செல்வா.
அனுஸ்ரீ முன்னாடி வா.
ஆன்ல தானே இருக்கு மச்சான்?
ஆனில் தான் இருக்கு, ஆனில் தான் இருக்கு.
நல்லா இருக்கு, எல்லாம் கவர் ஆகும்ல?
ஆ ஆ
சரியா?
எல்லாம் கவராக இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க, நான் பார்த்துக்கிறேன். ஆ எல்லாரும் இருப்பீங்க. சுரேஷ் இங்க பாரு.
கேண்டில் வைக்கணுமா?
சுரேஷ் அங்க போவீங்க.
கேண்டில் வைக்கணும்ல இதுக்கு.
ஆமா.
தீப்பிடிங்க, தீப்பிடிங்க, தீப்பிடி.
லைட்டர் இருக்கு வேணுமா? லைட்டர் இருக்கு.
இருக்கா? ஏய், லைட் இருக்கு, லைட் இருக்கு, மச்சான் இருக்கு. ஏன் வேணுமா? இங்க இங்க சைடு இருந்து கொடுத்துங்கப்பா.
ஹாப்பி பர்த்டேவா?
நீதான் பிடிக்கணுமா தம்பிக்கு வச்சு?
கையை வச்சு நீ தான்
ம். கேக்கல அடிக்காத, கேக்கல அடிக்காத, கேக்கல அடிக்க கூடாது. அச்சோ.
லைட்டை கொடுத்துருங்க.
ஆமா, லைட்டு பண்ணணும்.
இப்படி நோண்டி, இப்படி நோண்டிக்கோ, இப்படி நோண்டிக்கோ. ஆ, கரெக்டா இருக்கா? கரெக்டா இருக்கா?
Okay bro.
போதும் போதும், அப்படியே இருக்கலாம். ஆ போதும்.
கொடு, கொடு.
தம்பி காசு சொல்லியாங்க.
ஒரு ஒரு ஆளா அப்படியே வாங்குங்க.
ஏன் இப்பதான் முடிஞ்சிருக்காங்க?
அவ ட்ரெஸ்ல நான்
இல்ல, எஞ்சி பார்க்கலாம்.
சுரேஷ், சுரேஷ், பிரதாப் கால் பண்றான்.
புரியுதா?
ஆ.
இன்னொன்னு, இன்னொன்னு இருக்கு. நீ உள்ளது. நீ நீ உள்ளது.
மானஜா எத்தனை கேக்கு? உடைக்காத.
பாப்பா கூட சித்தப்பாக்கு இறங்குதா? பெருமை குடிச்சியா? என்ன பேர்? ஏய், லட்சுமி. ஆகாஷ்.
நீ சாப்பிடு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கா?
என்ன? வா, அனுப்புடா, காத்து பறக்கும்.
கட்மை கட்மை எடுத்தியோ?
ஆ.
கட்மை கட்மை.
இல்லை, ஃபர்ஸ்ட் ஒரு நாலு நாலு நிமிஷம் போச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நம்புறேன். பயங்கரமாக இருந்துச்சு. பேர் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னொரு வாட்டி வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணி காட்டிடுறோம். காட்ட பண்ணிட்டான் எப்படியும் இதில் தலையில தெரியும் நினைக்கிறேன். ஸ்ரீ ரியான் பேர் வந்து என்னம்மா? பேர் வந்து ஸ்ரீ ரியான். வந்து நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க ஸ்ரீ ரியானு. நீங்கள் கூட இப்போ கூட நீங்கள் என்னடா இப்பவும் நீங்கள் ஃபேஸை காட்டல ஃபேஸை காட்டுறீங்க. நாங்கள் ஃபேஸை வந்து காட்டுறது பிரச்சனை கிடையாது. ஆனால் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஃபேஸை காட்டக்கூடாதுட்டாங்க. ஏன்னா மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் காட்டுறோம், பச்சை குழந்தைய வந்து காட்டக்கூடாதுட்டாங்க. அதனால வந்து நான் பொம்மை பொம்மை படம் போட்டு போட்டிருப்பேன், வேறு ஒன்றுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். லவ் you. நீங்கள் வந்து இவ்வளோ கூட சப்போர்ட் கொடுத்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்ச அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பக்கத்தில் பெல் ஐக்கனை
கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற
ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay, bye bye.